நான் உங்களின் JR. நம் விவசாயி உங்களுக்கு நம் நாடு சுதந்திரம் அடைந்து எழுபத்தெட்டு ஆண்டுகள் ஆன பிறகும் நமது நாட்டு பெண் குழந்தைகளுக்கும் பெண்களுக்கும் முழு பாதுகாப்பு நம்மளால கொடுக்க முடியலையா? பெண்கள் இதுக்கு தான் நினைக்கிற ஆணாதிக்கமா? போதைப் பொருட்கள் மலிவாகவும் சுலபமாகவும் கிடைக்கிறது முக்கிய காரணமா? இல்லைன்னா நம்ம நாட்டுல வந்து சட்டங்கள் வந்து வலுவாக இல்லைன்னு நினைக்கிறீங்களா? என்ன காரணங்களால நம் நாட்டு பெண் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு நீங்க நினைக்கிறீங்களோ கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அப்பதான் நாட்டில் நடக்கிற அன்றாட செய்திகளை நான் உங்க மொபைலுக்கே கொண்டு வந்து சேர்க்க முடியும். எல்லாரும் டிவி நியூஸ்லயும் நியூஸ் பேப்பர்லயும் பார்த்திருப்போம், கொல்கத்தால பயிற்சி பெண் டாக்டருக்கு நடந்த கொடூர சம்பவத்தை நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஏதோ இந்தியால இப்போ ஒன்று நடக்குது அப்போ ஒன்று நடக்குதுன்னு நினைக்க போறீங்க. நமது கவர்மெண்ட் ரெக்கார்ட் படியே பாத்தீங்கன்னா ஏறத்தாழ ஒரு நாளைக்கு எண்பத்தைந்து கேசுகள் வரைக்கும் பதிவாகுது. பதிவாகிற கேஸ் எவ்வளவு இருக்குன்னா பதிவாகாத கேஸ் நாட்டில் எவ்வளவு இருக்கும் பாருங்க ஒரு நாளைக்கு. கொல்கத்தா பயிற்சி டாக்டரோட போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் இன்னைக்கு வெளியே இருக்கு. இதை கேட்டீங்களா நீங்களே ஷாக் ஆயிடுவீங்க. இதனால தான் டாக்டருக்கு படிச்சிருக்கிற மாணவர்களும் இந்தியாவில் இருக்கிற எல்லா டாக்டரும் வந்து போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. இந்த கேஸ் பத்தி தெரியாதவங்களுக்கு ஒரு சிறிய தொகுப்பு. வெஸ்ட் பெங்காலின் தலைநகரமான கொல்கத்தால ஆர்ஜி கர் மெடிக்கல் காலேஜ், இது பிரைவேட் காலேஜ் இல்லைங்க, கவர்மெண்ட் காலேஜ். இந்த காலேஜில் இருக்கிற செமினார் ஹாலில் காலையில் ஒரு ஒன்பது மணி அளவில் ஒரு பெண்ணோட சடலம் அரை நிர்வாணத்தோட கண்டெடுக்கப்படுறாங்க. அந்த பெண் சடலத்தோட கண்ணு, காது, மூக்கு, பிறப்புறுப்புல வந்து ரத்த கசிவோட தான் சடலத்தை வந்து கைப்பற்றியிருக்காங்க. ஆரம்பத்துல போலீஸ் எப்படி இந்த கேஸை தொடங்கியிருக்காங்கன்னா, இது வந்து தற்கொலையா இருக்கலாம், இல்லைன்னா ஒரு வேளை கொலையா இருக்கிறதுக்கு சாத்தியம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதே போல அந்த பொண்ணு வீட்டுல ஃபர்ஸ்ட் சொல்ற நேரத்துல உங்க பொண்ணு தற்கொலை பண்ணியிருக்காங்க அப்படி சொல்லி தான் வந்து இவங்க ஃபர்ஸ்ட் அழைச்சிருக்காங்க. இந்த பொண்ணோட படிச்ச சக மாணவர்கள் வந்து இது சூசைடு இல்லை, இது ரேப் அண்ட் மர்டர்னு சொல்லிட்டு போராட்டம் நடத்தின அப்புறம் தான் போலீஸ் அப்புறம் தான் ரேப் அண்ட் மர்டர்னு கேஸை ஃபைல் பண்ணியிருக்காங்க. முதல் கட்ட விசாரணையில் என்ன தெரிய வந்திருக்குதுன்னா, ஆகஸ்ட் எட்டாம் தேதி நைட்டு டின்னர் வந்து தான் கூட படிக்கிற ஐந்து பிள்ளைகளோட வந்து டின்னர் சாப்பிட்டுருக்காங்க. கூட டின்னர் சாப்பிட்ட மொத்த நாலு பேர் வந்து டியூட்டி பார்க்க போயிட்டாங்க. இறந்து போன பெண் பயிற்சி டாக்டர் வந்து தொடர்ந்து முப்பத்தாறு மணி நேரம் வந்து தொடர்ச்சியா வேலை செஞ்சுட்டு இருந்திருக்காங்க. கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறம் போய் வேலையை பார்க்கலாம்னு சொன்னு எண்ணிருக்காங்க. இவங்க ரெஸ்ட் எடுக்கிறதுக்குலாம் தனி ரூம் இல்லைங்க. அதனால இவங்க என்ன பண்ணிருக்காங்க, பக்கத்துல இருக்கிற செமினார் ஹாலில் போயிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. இவங்க நல்லா ரெஸ்ட் எடுத்து தூங்கிட்டு இருக்கிற நேரம் பார்த்து காலையில நாலு மணி முதல் ஆறு மணி வரைக்கும் நடந்திருக்கலாம்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் ரிப்போர்ட்ல சொல்லப்படுது. இன்னைக்கு வரைக்கும் இந்த கேஸ்ல ஒருத்தனே ஒருத்தனை தான் கைது பண்ணிருக்கான். அவன் பேர் தான் சஞ்சய் ராய். வந்து எந்த ஆதாரத்துல வந்து போலீஸ் கைது பண்றாங்கன்னா, இந்த பெண் சடலம் இருக்கிற இடத்துல ஒரு ப்ளூடூத் ஹெட்செட் வந்து கிடைச்சிருக்கு. அதே போல அங்க சுத்தி இருக்கிற சிசிடிவி கேமரால இவன் வந்து செமினார் ஹாலுக்குள்ள போன மாதிரி ஆதாரம் இருக்குன்னு சொல்லிட்டு தான் கைது செய்யப்படுறாங்க. இதுல பெரிய ட்விஸ்ட் என்ன தெரியுங்களா? சரிங்க, செமினார் ஹாலில் இருக்கிற சிசிடிவி கேமரால எதனா க்ளூ கிடைக்குதுன்னா போலீஸ் கிட்ட கேட்டீங்கன்னா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, செமினார் ஹாலில் இருக்கிற சிசிடிவி கேமரா மட்டும் ஒர்க் ஆகலைன்னு சொல்றாங்க. இதுல ரெண்டாவது பெரிய ட்விஸ்ட் எதுனா, இப்ப சந்தேகத்து பேர்ல அரெஸ்ட் பண்ணாங்க பாத்தீங்களா சஞ்சய் ராய், அவருக்கும் போலீஸுக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்கு. அது என்னன்னு கேக்குறீங்களா? நம்ம ஊர்ல எல்லாம் ஊர்காவல் படைன்னு ஒரு குரூப் இருக்கும் பாத்தீங்களா. இவங்கெல்லாம் போலீஸ் இல்லை, இவங்கெல்லாம் போலீஸுக்கு உதவி செய்யற ஒரு தன்னார்வான குரூப் இது. இதே போல கொல்கத்தா போலீஸ்க்கு உதவி செய்யறதுக்கு அங்க இருக்கிற கவர்மெண்ட் தன்னார்வல தொண்டு செய்யறவங்கள டெம்பரரி கான்ட்ராக்ட் பேஸ்ல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இந்த வேலைக்கு சேர்ந்திருக்கான். இப்போ வந்து இந்த மெடிக்கல் காலேஜில் உள்பட்ட போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து இவன் வேலை செஞ்சுட்டு இருக்கான். என்ன வேலைன்னா, இங்க வர நோயாளிகள் வந்து எந்த டாக்டரை பாக்குறது, என்ன ஃபார்ம் ஃபில் பண்றது, எப்படி ட்ரீட்மெண்ட்டை தொடங்குறதுன்னு சொல்லிட்டு அந்த ஹெல்ப் எல்லாம் பண்ற வேலையை பார்த்துட்டு இருக்கான். வந்து ஒரு பிரைவேட் கான்ட்ராக்ட் பேசிஸ் எம்ப்ளாயி, மாதம் சம்பளம் வந்து பன்னெண்டாயிரம் ரூபாய் இவனுக்கு. ஷாக்கிங்கான விஷயம் என்ன தெரியுங்களா, இவனுக்கு நாலு கல்யாணம் நடந்திருக்கு, மூணு பொண்டாட்டி வந்து இவன் கொடுமை தாங்காத விட்டுட்டு போயிருக்கு.
நாலாவது பொண்டாட்டி வந்து கேன்சர் வந்து இறந்துட்டு இருக்காங்க. இவனை அரெஸ்ட் பண்ற நேரத்தில் இவன் மொபைலை சீஸ் பண்ணியிருக்காங்க. மொபைலில் எதனா க்ளூ கிடைக்குமான்னு சொல்லி எடுத்து பார்த்துருக்காங்க. மொத்தம் ஆபாச படங்கள் மட்டும்தாங்க இருக்குங்க. மூணாவது வந்து இவன் வந்து வெல் ட்ரெயின்டு பாக்ஸருங்களாங்க. போலீஸ் விசாரணையில் இவன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவன் குடிபோதையில் இந்த பொண்ணை வந்து ரேப் பண்ணி கொலை பண்ணியிருக்கான்னு சொல்லிட்டு வாக்குமூலம் கொடுத்துருக்கானா. அதே போல் விசாரணை சொல்லியிருக்காங்கன்னா, என்னன்னா தூக்கு தண்டனை தானே போட போறீங்க, தூக்கு தண்டனை போடுங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனையே இல்லைன்னு சொல்லியிருக்கானா. அரெஸ்ட் பண்ண அவங்க அம்மா வந்து என்ன சொல்றாங்கன்னா, என் பையன் இந்த மாதிரி எல்லாம் செய்யறதுக்கு வாய்ப்பே இல்லை, இவன் என்சிசில எல்லாம் ஒர்க் பண்ணியிருக்கான், மேலும் இவன் வந்து பயிற்சி பெற்ற குத்து சண்டை வீரர், இந்த மாதிரி காரியெல்லாம் செய்யறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு சொல்லிட்டு மறுக்கிறாங்க அவங்க அம்மா. இது செஞ்சது வேற யாரோ, போலீஸ்க்கு வர ப்ரெஷரால அப்பாவியான என் பையனை வந்து இந்த கேஸ்க்குள்ள இழுத்து போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்க அம்மா வந்து சொல்றாங்க. இதோட இந்த பெண்ணோட போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் இப்போ வெளியே வந்திருக்கு. அதை பார்க்குற நேரத்தில் ரொம்ப அதிர்ச்சியா இருக்குங்க. இந்த ரிப்போர்ட்ல என்ன சொல்லியிருக்குன்னா, இந்த பெண்ணோட பிரைவேட் பார்ட் வந்து நல்ல ஆழத்துல வலுவான காயங்கள் ஏற்பட்டிருக்கு. இதே போல கழுத்துல இருக்கிற தைராய்டு எலும்பு வந்து உடைக்கப்பட்டிருக்கு. கை கால் எலும்புகள் வந்து உடைக்கப்பட்டிருக்கு. இதே போல கண்ணு, காது, மூக்கு, பிறப்புறுப்புல இருந்து ரத்தம் கசியப்பட்டிருக்கு. ரிப்போர்ட்ல என்ன சொல்லியிருக்குன்னா, இந்த போராட்டத்துல வந்து பொண்ணு வந்து தன்னை காப்பாத்திக்கிறதுக்கு எவ்வளவு போராடி இருக்கு, போராட்டத்தின் நேரத்துல ஏற்பட்ட காயங்கள் தான் இதுன்னு சொல்லி ரிப்போர்ட்ல சொல்லுது. ரிப்போர்ட்டை பார்த்தா அங்க இருக்கிற ஹெச்ஓடியும் சரி, வெளியில இருக்கிற மற்ற சீனியர்ஸ் டாக்டர்ஸும் என்ன சொல்றாங்கன்னா, இது ஒருத்த நாள் மட்டும் இவ்வளவு பெரிய கொடூரத்தை செய்ய முடியாது, கொடூர சம்பவத்துல மேலும் மூணு நாலு பேர்னா இருந்திருப்பாங்கன்னு சொல்றாங்க. அதே போல இந்த பெண்ணோட முகத்துல வந்து நிறைய கீறல்கள் வந்து தென்பட்டிருக்கு. அதே போல இடுப்பு, தோள்பட்டை, காலு, உதடுல எல்லாம் கடுமையான காயங்கள் வந்து தென்பட்டிருக்கு. இந்த பொண்ணு குத்துயிரும் கொலையுயிரும் இருக்கிற நேரத்துல தான் வந்து பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டிருக்குன்னு சொல்லப்படுது. அதே போல இந்த ஹெச்ஓடி டாக்டர் என்ன பாயிண்ட் ரைஸ் பண்ணியிருக்காங்கன்னா, அவங்க உள்ளுறுப்புல வந்து நூத்தி ஐம்பது மில்லி கிராம் ஸ்பெர்ம் வந்து கண்டறிஞ்சதா ரிப்போர்ட்ல சொல்லப்படுது. ஒருத்தர் பண்ணியிருந்தா இவ்வளவு எல்லாம் ஸ்டோரேஜ் ஆயிருக்கான்னு சொல்லிட்டு இவர் வந்து பெரிய டவுட்டை வந்து ரைஸ் பண்ணியிருக்காரு. கேஸ்ல எல்லாரும் வைக்கிற சில டவுட்டுகள் என்னன்னா, பாயிண்ட் ஒன், இந்த கேஸை முதல் முதல் போலீஸ் எடுக்கிற நேரத்தில் தற்கொலை வழக்கா எடுக்கிறதுக்கு காரணம் என்ன? ரெண்டாவது கேள்வி என்ன முன் வைக்கிறாங்கன்னா, இங்க இருக்கிற கல்லூரி முதல்வர் கூட இந்த கேஸை வந்து சூசைட் கேஸா முடிக்கணும்னு தான் ரொம்ப ஆர்வம் காட்டினாரு, அது ஏன்? மூணாவது கேள்வி என்ன முன் வைக்கிறாங்கன்னா, எல்லா சிசிடிவி கேமராவும் ஒர்க் ஆகுது, செமினார் ஹாலில் இருக்கிற சிசிடிவி கேமரா மட்டும் அன்னைக்கு ஏன் ஒர்க் ஆகல? கண்ணு, காது, மூக்கு, வாய், பிரைவேட் பார்ட்ல இருந்தெல்லாம் ரத்தம் வந்திருக்கு. ஒருத்தர் தாக்கியிருந்தா இந்த பொண்ணுக்கு வந்து இவ்வளோ பாதிப்பா இருந்திருக்காது. சம்பவத்தை ஒருத்தர் இல்லைங்க, ரெண்டு மூணு பேர் சேர்ந்து பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அஞ்சாவதா இவங்க முன்வைக்கிற கேள்வி என்னன்னா, இந்த சம்பவம் நடந்தது வந்து அதிகாலை நாலு மணிக்கு, காலையில ஒன்பது மணிக்கு தான் இங்க இது மாதிரி ஒரு சடலம் இருக்குன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிருக்காங்க. போராட்டக்காரர் என்ன சொல்றாங்கன்னா, இது வெளியில எங்க நடக்கலைங்க, இது ஹாஸ்பிட்டல் இருக்கிற செமினார் ஹாலில் இங்க நடந்திருக்கு. இடைப்பட்ட இவ்வளவு நேரத்துல இவங்க என்னென்ன ஆதாரங்களை வந்து அழிச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு டவுட் படுறாங்க. ஆறாவது என்ன கேள்வி முன் வைக்கிறாங்கன்னா, இந்த அரஸ்பட்ட சஞ்சய் ராய் இருக்காங்க பாத்தீங்களா, அங்க இருக்கிற போலீஸ் அதிகாரிகளோட அங்க இருக்கிற போலீஸ் அதிகாரிகளோட நல்ல தொடர்பில் இருக்காங்கன்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம கல்லூரி முதல்வர் மற்ற தலைவரோட எல்லாம் நல்ல நெருங்கிய தொடர்பில் இருக்கிறாருன்னு சொல்லப்படுது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில இதுல வேற எதனா சதி இருக்கான்னு நம்மளுக்கு என்ன தோணுது? ஏழாவது முன் வைக்கிற கேள்வி என்னன்னா, இந்த பொறுப்புக்கு தார்மீக பொறுப்பேற்று அங்க இருக்கிற பிரின்சிபல் வந்து ராஜினாமா வைக்கிறாரு. இவரோட ராஜினாமாவை அரசு ஏற்காம வேற ஒரு மருத்துவ கல்லூரிக்கு இவரை வந்து முதல்வராக வந்து டிரான்ஸ்பர் பண்றாங்க. இதெல்லாம் விடுங்க, அங்க இருக்கிற கவர்மெண்ட் இது வரைக்கும் என்ன ஆக்ஷன் எடுத்திருக்குங்கன்னா, நாள் வரைக்கும் இந்த கேஸை தொடர்பாக ஒருத்தரே ஒருத்தர் தான் கைது செய்து விட்டுருக்காங்க. அங்க முதல்வராக இருக்கின்ற மதிப்புக்குரிய மம்தா பானர்ஜி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்க வந்து விசாரணை மேற்கொண்டிருக்கோம், எங்களால முடியலன்னா சிபிஐக்கு மாற்றோம்னு சொல்லியிருக்காங்க. ஆனா கொல்கத்தா உயர்நீதிமன்றம் இந்த கேஸை வந்து இப்பவே சிபிஐ கிட்ட ஒப்படைக்கணும்னு சொல்லிட்டு உத்தரவிட்டிருக்காங்க. இல்லைன்னா யாருக்குன்னா சாதகமா செயல்படுத்தணும்னு நினைக்கிறாங்களா, இல்லைன்னு விசாரணை வந்து நேர்மையாக நடத்துகிறாங்களான்னு ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. இந்த மாதிரி குற்றங்கள் செய்கிற நாய்களுக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம்? நாம நம்ம நாட்டுக்கு செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னா, ஆண் பிள்ளைகளை ஒழுக்கமாகவும் பெண் பிள்ளைகளை தைரியமாகவும் வளர்க்கணும். இது மேலே இந்தியாவில் இது மாதிரி ஒரு கேஸ் பதிவாகக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சிட்டேன். Bye from JR.